Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி காஞ்ச மிளகாய் இல்லாமல் ஆந்திரா உள்ளி கார சட்னி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் சூடாயிடுச்சுங்க. இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ நல்லெண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் ஜீரகம், இப்போ 10 பூண்டு போட்டுக்கலாங்க. பூண்டு பல் 10. இது நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. பூண்டு நல்லா வதக்கியாச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கிக்கணுங்க. இப்போ இதில் வெங்காயம் போட்டுக்கலாங்க. மூணு பெரிய வெங்காயங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம புளி சேர்த்திக்கலாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஒரு தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. தண்ணியோடு ஊற்றிக்கிங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இதில் காரப்பொடி போட்டுக்கலாங்க. பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூளுங்க. சிம்மிலேயே வச்சு கிளறி விடுங்க. ஹையில் வச்சிடாதீங்க, ஏன்னா காரில் அடிச்சிடும். இப்போ இதில் ஒரு கை மல்லி இலைங்க. 2 பெரட்டு பெரட்டுங்க, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொர கொரன்னு தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாங்க ஸ்டவ்வை. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் ஆறட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. சட்னி அரைச்சிட்டேங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு தாங்க இருக்கணும். நைஸாக வலுவலுன்னு அரைக்கக்கூடாதுங்க. இதுக்கு தண்ணியே விட தேவையில்லை, அப்படியே அரைச்சிக்கலாங்க. காரம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த சட்னி கண்டிப்பாக பிடிக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.